ില്ല ഉടനെ കനമുടിയ തായ്വല്ലേ പോകും പോലെ கலாச்சார பாரம்பரியம் ஒன்று மேற்கத்திய சட்ட திருத்தங்கள் ஒன்று மேற்கத்திய சட்டதிருத்தங்களை படியுங்க வீதிக்கு வெளியால் அவன் படுத்து வீட்டுக்கு அவன் வீட்டுக்கு அது எந்த தேசத்துக்கு போனாலும் நாம இருக்கிற முறையில வீட்டுக்கு உள்ள அப்படின்னா வாழ்க்கை இலங்கையில் கூட விவாகரத்து மிகவும் அதிகம் இந்த நாடுகள் கனடா போன்ற நாடுகள்ல கையோத்த கையை உயர்த்த முடியும் ஓட்டுவாங்க போட்டது ஆனா இந்த நினைத்து எங்க நாட்டில் விவாகரத்து இருக்கலாம் நான் இருபத்தெட்டு வருஷம் வாழ்ந்த ஒரே ஒரு வழக்கை தான் என்னென்ன விவாதம் கிடைக்கிறாரு அதனால கதையை கேட்டு விட்டுவாங்க இவன் கேட்கிறான் கேட்டீங்க

कठोर थे वे कोका नहीं लिया नहीं क्या नहीं लिया अब रामा आप आ फोर इयर्स हो अम्मा अब सुनने का नहीं था पेड़ और उधर छोटा कोटा अंगा सेटेस कोका कलर की तुम तुम्हें क्या कोक फुल्ले के कोकर <laughs> <laughs> ने बेच

ஒன்பது ஆண்டுகள் இருந்து கொன்வென்ல ஒரு பேச்சு பேசுகிறேன் நான் இரண்டு கல்யாணம் செய்தவன் பேசினேன் பாடசாலையில் மாணவிகளுக்கு என்னென்ன ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது கொஞ்சம் முசுவாக அப்ப நான் சொன்னேன் தவறாக விளங்குகிறாரு

e i razzangali non lo pongono perché non si può perché non si può perché non si può perché non